ஹை ஸ்டூடெண்ட் டெக்வெஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்குறோம்? BSNL இருக்கக்கூடிய நச்சுன்னு ஒரு 4 பிளானை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த 4 பிளான் யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து BSNL வந்து அதிகமாக செலவு பண்ணி ரீசார்ஜ் பண்ண மாட்டேன். ஆனால் எனக்கு அதிக நாட்கள் வேலிடிட்டி தேவைப்படும் நினைக்கிறவங்க இந்த பிளானை வந்து தேர்ந்தெடுத்து பயன்படுத்தலாம். இல்லைப்பா நான் வந்து BSNL sim வந்து பிரைமரி சிம்மாக யூஸ் பண்ணல, நான் ஒரு செகண்டரி சிம்மாக தான் யூஸ் பண்ணுறேன், அதனால் வந்து எனக்கு வேலிடிட்டி மட்டும் இருந்தால் போதும் என்று நினைக்கிறவங்களும் இந்த பிளானை ரீசார்ஜ் பண்ணி அதிக நாள் வேலிடிட்டி பயன்படுத்திக்கலாம். இதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் ஸ்பெஷல் ரீசார்ஜ்னு பார்க்கும்போது 197 ரூபா பிளான் இருக்குது. இந்த பிளானுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு 70 நாட்கள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. நீங்கள் ரீசார்ஜ் பண்ணதுலேருந்து 15 நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் டேட்டான்னு பார்க்கும்போது டெய்லி வந்து 2 GB வரைக்கும் டேட்டா யூஸ் பண்ணிக்க முடியும். எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது டெய்லி வந்து 100 SMS வரைக்கும் முதல் 15 நாள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 15 நாளுக்கு ஆனப்புறம் என்னப்பா நடக்குன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இன்கமிங் கால் வந்து தொடர்ச்சியாக வந்து 70 நாட்கள் வந்து நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இது கால் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் கால் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 1 ருபி பர் மினிட் வந்து செலவாகும். எஸ்டிடி கால்ஸ்ன்னு பார்க்கும்போது 1.3 பைசா பர் மினிட் வந்து செலவாகும். வீடியோ கால்ஸ்ன்னு பார்க்கும்போது 2 ருபீஸ் பர் மினிட் வந்து செலவாகும். எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது 80 பைசா பர் எஸ்எம்எஸ் வந்து செலவாகும். இல்லைப்பா நான் வந்து கால்லாம் பண்ண மாட்டேன், எஸ்எம்எஸும் பண்ண மாட்டேன் என்றவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து இன்கமிங் சேவை வந்து நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். அதுதான் இந்த பிளானில் இருக்கிற பெனிஃபிட்டு. அதனால் இந்த பிளான் யாராருக்கெல்லாம் இன்கமிங் வசதி அதிகமாக தேவைப்படுமோ அவங்க வந்து இந்த பிளானை வந்து ரீசார்ஜ் பண்ணி பயன்படுத்திக்கலாம். இரண்டாவது ஸ்பெஷல் ரீசார்ஜ்னு பார்க்கும்போது ஒரு 397 ரூபா பிளான் இருக்குது. இந்த 397 ரூபா பிளானுக்கு வேலிடிட்டின்னு பார்க்கும்போது ஒரு 150 நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்கும். இந்த பிளானில் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்னு பார்க்கும்போது நீங்கள் ரீசார்ஜ் பண்ண டேட்லேருந்து 30 நாள் வரைக்கும் நீங்கள் வந்து அன்லிமிட்டடாக கால்ஸ் வந்து பயன்படுத்திக்க முடியும். டேட்டான்னு பார்க்கும்போது டெய்லி வந்து 2 GB வரைக்கும் டேட்டா யூஸ் பண்ணிக்க முடியும். எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது டெய்லி 100 SMS வரைக்கும் முதல் 30 நாள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த 30 நாள் ஆனப்புறம் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ச்சியாக இன்கமிங் கால் மற்றும் இன்கமிங் எஸ்எம்எஸ்ஸை வந்து நீங்கள் 150 நாள் வரைக்கும் இந்த சேவையை வந்து பயன்படுத்திக்க முடியும். இல்லை இதற்கிடையில் வந்து கால் பண்ணணும், இல்லை எஸ்எம்எஸ் பண்ணணும் நினைக்கிறவங்க வந்து எஸ்எம்எஸும் காலும் பண்ணலாம். அதற்குண்டான சார்ஜஸ் வந்து ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல் சார்ஜ் பண்ணுவாங்க. அதனால் இன்கமிங் கால் அதிக நாள் தேவைப்படுறவங்க வந்து இந்த பிளானை பயன்படுத்தி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். மூன்றாவது ஸ்பெஷல் ரீசார்ஜ்னு பார்க்கும்போது 797 ரூபா பிளான் இருக்குது. இந்த 797 ரூபா பிளானுக்கு வேலிடிட்டின்னு பார்க்கும்போது ஒரு 300 நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. இந்த பிளானில் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ண டேட்லேருந்து முதல் 60 நாட்கள் பார்த்தீங்கன்னா வந்து அன்லிமிட்டடாக லோக்கல் எஸ்டிடி கால்ஸ் எல்லாமே வந்து அன்லிமிட்டடாக பண்ணிக்க முடியும். டேட்டான்னு பார்க்கும்போது டெய்லி வந்து 2 GB data வரைக்கும் முதல் 60 நாட்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது டெய்லி வந்து 100 SMS வரைக்கும் முதல் 60 நாட்கள் வந்து நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இந்த 60 நாள் ஆனப்புறம் என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய இன்கமிங் கால் மற்றும் எஸ்எம்எஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து 300 நாட்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பயன்படுத்திக்க முடியும். இதற்கு இடையில் நீங்கள் கால் பண்ணணும், எஸ்எம்எஸ்ன்னு பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து எஸ்எம்எஸும் காலும் பண்ணலாம். அதுக்குண்டான சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா வந்து லோக்கல் வந்து 1 ருபி பர் மினிட்டும் எஸ்டிடிக்கு பார்த்தீங்கன்னா வந்து 1.3 பைசா பர் மினிட்டும் கால் சார்ஜ் பண்ணுவாங்க.
வீடியோ கால்ஸ்ன்னு பார்க்கும்போது லோக்கல் எஸ்டிடிக்கு பார்த்தீங்கன்னா வந்து 2 மினிட்ஸ் பர் மினிட் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. லோக்கல் எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது 80 பைசா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. நான்காவது ஸ்பெஷல் ரீசார்ஜ்னு பார்க்கும்போது 91 ரூபா ரீசார்ஜ் பிளான் இருக்குது. இந்த பிளானுக்கு பார்த்தீங்கன்னா வேலிடிட்டி 60 நாட்கள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீ வாய்ஸ் கால் மற்றும் எஸ்எம்எஸ் டேட்டா எதுவுமே கிடைக்காது. வாய்ஸ் கால்னு பார்க்கும்போது 15 பைசா பர் மினிட் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. டேட்டான்னு பார்க்கும்போது 1 பைசா பர் எம்பி வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது 25 பைசா பர் எஸ்எம்எஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இதனால் வேலிடிட்டி தேவைப்படுறவங்க வந்து இந்த பிளானை வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். கால் பண்ணுறவங்க இந்த பிளானை வந்து தவிர்க்கிறது நல்லது. இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த 4 பிளானும் தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவல்களுக்கு சூரியன் டெக் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் suriyan tech.